பிக் பாஸ் லைவ்ல வந்து ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம், அருண் மற்றும் முத்துக்குமார் ஒன்று சேர்ந்த தருணங்கள் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதில் அருணுக்கு ஒரு பக்கம் காதலுக்கு ஓகே சொல்லி கிரீன் சிக்னல் கொடுத்தது, நிறைய விஷயங்கள் நடந்தது, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். இன்னொரு பக்கம் தீபக் கிட்டேயும் போயிட்டு அந்த இஷ்யூவை பேசி சால்வ் பண்ணியிருந்தார் அருண் அவர்கள். ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ வீடியோ பல பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் பார்க்குறீங்க. லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக்கை போட்டிருக்க மக்களே. கமெண்ட் செக்ஷனில் நான் ஒரு கமெண்ட்டை மட்டும் பார்த்துட்டு இருந்தேன். என்னன்னா, நீங்கள் ஏன் மஞ்சரி முத்துக்குமரன் ஏதோ நேற்று நைட்டு பேசியிருக்காங்க ராணுவ பற்றி, அதை பற்றி நீங்கள் ஏன் வீடியோ போடலன்ற மாதிரி கேள்விகள் வந்துட்டு இருந்தது. சீரியஸ்லி அதை நான் பார்க்கலங்க. நேற்று நைட்டு வந்து எபிசோடு பார்ப்போம்ல, ஸோ நான் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் பார்த்தாலுமே எபிசோடில் என்ன வந்திருக்குன்னு பார்த்துட்டு தான் நான் ரிவ்யூ போவேன். அந்த டைமில் லைவில் ஏதோ ஒரு செக்மெண்ட் நடந்திருக்கு, அது சீரியஸ்லி என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. நான் சர்ச் பண்ணி பார்த்துட்டு எனக்கு வீடியோ ஃபுட்டேஜ் கிடச்சதுன்னா அதை பற்றி நான் கிளாரிஃபிகேஷனும் எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுக்குறேன். நான் அந்த வீடியோவும் பார்க்கல, எனக்கு என்னன்றதும் சுத்தமாக தெரியாது. தெரிஞ்சிருந்தால் நான் கம்பல்சரி போட்டிருப்பேன். ஓகே, சரி, கண்டென்ட்டுக்குள்ளே போயிடுவோம். ஒரு பக்கம் அருண் அவங்க அப்பா அருண் லைஃப்பில் என்னெல்லாம் ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காருன்ற மாதிரி ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன். குறிப்பாக இப்போ அவன் இங்கே உழைக்கிறது யாருன்னா அவன் தங்கச்சிக்காக. அவங்க தங்கச்சி எம்பிபிஎஸ் படிக்கிறா, ஃபோர்த் இயரு. நான் ஒரு பாயிண்ட்ல என்னோட கரியரில் சறுக்கிட்டேன், மேலே கீழே போயிட்டு தான் வந்திருக்கேன். இப்போ அருணால தான் அவள் படித்து எம்பிபிஎஸ் ஆகிட்டு இப்போ ஒரு மிகப்பெரிய துறையில் போயிட்டு பல பேருக்கு இது பண்ண போறான்னா அதுக்கு அருண் தான் மெயின் காரணம் அப்படிங்கிற மாதிரி அருணை பாராட்டி புகழ்ந்து அவனுடைய பெருமைகள் எல்லாம் எடுத்து உரைச்சதுனால இது ஓகே. ஸோ அந்த அவங்க ஃபேமிலிக்காக என்ன உழைக்கிறான், என்னெல்லாம் பண்ணுறான்றதை எக்ஸ்பிளைன் பண்ண விதம் சூப்பர், வேற மாதிரி இருந்துச்சு, அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஓகே, இதில் முத்துக்குமரன் வந்து பங்காளிகள் தூரத்து சொந்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களே, அது சொன்ன உடனே அந்த வீடே ஒரு பக்கம் அதிர்ச்சி ஆயிருச்சு. ஒரு பாயிண்ட்ல வந்து என்ன பண்ணிட்டாங்க, அருண் வந்து முத்துக்குமரன் தொட்டு அவன் தம்பிடா உனக்கு அருண், முத்து உனக்கு தம்பின்ற மாதிரி கூப்பிட்டு கன்னத்துல முத்தம் பண்ற சீன்லாம் பார்க்கும்போது நல்லா மெர்சல் ஆயிட்டேன். என்னையா நடக்குது இங்க, என்னடா ஓ இத்தனை நாள் நடந்தது ஒரே நிமிஷத்துல க்ளோஸ் பண்ணிட்டீங்க, டோட்டலா டோட்டலாக மாற்றி விட்டீங்க அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. ஸோ அந்த கேட்டகிரியில் முத்துக்குமரன் மற்றும் அருணார் பங்காளிகள் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் எதுவும் எதிர்பார்க்க முடியாது. முத்து அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு டாஸ்க் வந்துச்சு. அருண் வந்து நிறைய சப்பாத்திகள்லாம் போட்டிருந்தார் இல்லையா, இப்போ என்ன பண்ணணும், சப்பாத்திகள் போடணும், அம்மாவுக்கு சப்பாத்தியும் அப்பாவுக்கு சப்பாத்தி போட்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. அருண் அதை ஜாலியாக எடுத்துட்டு கொண்டாட போயிட்டார், சப்பாத்தி உருட்ட போறாரு. முத்து அங்கே ஹெல்ப் பண்ண போனவொடனே இங்கே மஞ்சரி ஜாக்லின்லாம் ஆஹா ஆஹா அண்ணனுக்கு ஒண்ணுன்னா தம்பி போறான் பாருப்பா முத்து அப்படின்ற மாதிரி வச்சு கலாச்சிட்டு இருந்தாங்களா. உடனே நான் இண்டிவிஜுவல் பிளேயர் தான், எதா இருந்தாலும் மூணு வாரத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலான்ற மாதிரி மஞ்சரி கலைக்க நான் இண்டிவிஜுவல் பிளேயர் இண்டிவிஜுவல் பிளேயர்ன்ற மாதிரி கண்டினியூஸாக ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்கார் முத்து. ஜாக்லின் எப்பா நீ நிறுத்துறா கொஞ்ச நேரம், தொடர்ந்து இந்த இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல் நீ இது முன்னால இந்த தொல்லையை தாங்க முடியல, ஏன்டா அப்படிலாம் பண்றேன்ற மாதிரி அங்கே ஒரு பக்கம் ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்ணிட்டாங்க, ஜெஃப்ரி வந்து கேட்டிருந்தான் அவங்க அப்பா கிட்ட, என்னது இது அர்ச்சனா இது வரலையா, ஹார்லி குயின் வரலையான்னு. ஹார்லி குயின் போது அவர் அப்படியே தெரியாத மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணாரு பாருங்க, அல்டிமேட், ஒண்ணுமே தெரியாத மாதிரி. ஆனா அவங்க அம்மாவுக்கு தெரியும், இவருக்கு டீட்டெயிலாக சொல்ல மாட்டேங்கிறார். அது எனக்கு தெரியாதுப்பா, அருணை தான் கேட்கணும், நீங்க அருணை கேட்டுங்க அப்படின்னு சொல்லிடுறதுக்கு அப்புறம் ஒரு விஷயத்த சொல்றாரு. ஸோ இங்க என் பையன் என்ன கேட்டாலும் ஆசைப்பட்டாலும் நோன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம், அவனுக்கு எஸ்ன்னு தான் கொடுப்போம். இந்த இடத்துல அவனுக்கு அதுலேயும் எஸ் கொடுக்குறோம், காதலுக்கும் எஸ் ஓகே சொல்கிறோம், ஏஆர் ஏஆர் அப்படின்றதுக்கு ஓகே பண்ணுறோன்ற மாதிரி காதலுக்கு ஒரு பச்சை கொடியை காமிச்சு ஓகே பண்ணிட்டாங்க அப்படின்றதான். அதில் விரைவில் ஆறு மாசத்துல கல்யாணம் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி இங்கேயே நடக்குது. என்னையா நடக்குது இங்கே? இங்கேயே வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிருவீங்க போல இருக்கே அப்படின்ற கேட்டகரியில் எல்லாமே பிளான் பண்ணி எல்லாரும் வீட்டுக்கு வந்துடணுமா கல்யாணத்துக்கு அப்படின்ற மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. நல்லா பண்றேன், சூப்பராக பண்ணிட்டீங்க போங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. அதுக்கப்புறம் அருண் சப்பாத்திலாம் போட்டு வந்து எல்லாருக்கும் கொடுத்தோன்னா அவங்க அப்பா எல்லாருக்கும் ஊட்டி விடுறாரு. ஊட்டி விடும்போது பார்த்தீங்கன்னா விஷால பார்த்து ரொம்ப பெருமையாக பேசுகிறார். அப்போ வந்து பார்த்தீங்களா இல்லையா என் டேலண்ட் திருட்டு பிரியாணின்னும் போது வாங்கி வா, திருட்டு பிரியாணி பண்ணதே தப்பு தம்பி, இதெல்லாம் பண்ணிடக்கூடாது அருண், நீ போய் திருட்டு பிரியாணி செஞ்சதுமே தப்புன்ற மாதிரி கிளி கிளின்னு கிழிக்கிறார் திருட்டு பிரியாணியை. அது வந்து நீங்கள் சாப்பிட்றீங்க, என்ஜாய் பண்ணுறீங்க, இதெல்லாம் ரைட்டு. ஆனால் ஒரு இடத்துல ஒரு எத்திக்கலாக இருக்கணும். இது வந்து நீங்கள் பண்ணது unethical, it is not right. எல்லாருக்கும் காமனான கிராசரிஸ்லாம் நீங்கள் மட்டும் எடுத்து தனித்துவமாக எடுத்து சமைச்சு சாப்பிட்றது it is not fair. என் பார்வையில் அது தப்பாக தான் பண்ணுச்சு, அது யார் பண்ணாலும் தப்பு தான் அப்படின்ற மாதிரி போட்டு ஒரு பக்கம் வெளுத்து விட்டாரு அருண், நீ போய் பண்ணியிருக்க கூடாதுன்ற மாதிரி விஷாலி அருணையும் போட்டு அடிச்சுட்டார். நியாயமான பேச்சு, இதுதான் கரெக்டாக இருந்தது, எனக்கு அந்த இடத்துல பிடிச்சிருந்தது. இன்னொரு பக்கம் தீபக் சார், நீங்களும் பேசிட்டு கடைசியில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணீங்களே அது கூட தப்பு சார்ன்ற மாதிரி தீபக் சாருக்கும் அவங்க ஒரு போடு வரிசையாக போட்டு. இதில் எனக்கு என்னன்னா அருணோட அப்பா வந்து பயங்கரமான பேச்சாளராம், பயங்கரமான பேச்சாளர் இதெல்லாம் இருக்கு. அதுக்கு தான் அருண் வந்து எப்படியாவது வந்து பீட் பண்ணிடணும், முத்துவை வந்து பீட் பண்ணி நம்ம ஒரு பிரம்மாண்டமாக தெரியணும்னு யோசிக்கிறாரு. அது பல இடங்கள்ல அவருக்கு பேக் ஃபயர் தான் ஆகியிருக்கிறது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இந்த நடுவில் என்னன்னா ரொம்ப ரொம்ப பல்ப் வாங்கினது யாருன்னா ராணுவ தான். ஏன்னா ஒரு பக்கம் விஷால அருணோட ஃபேமிலி ரெகனைசேஷன் பண்ணிட்டாங்க, முத்துக்குமரன் பங்காளி அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரனை இதெல்லாம் பேசி இது பண்ணி இது பண்ணிட்டாங்க. அடுத்து ராணுவ வராரு. ராணுவ வந்து அவங்க கோஆப்ரேட் பண்ணாம ராணுவ கூட மிங்கிள் ஆகாத மாதிரி இருந்தவொடனே ராணுவ ஒரு மாதிரி ஆகிப்போச்சு, ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டா ராணுவ. அது பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. என்னடா அது அண்ணா அண்ணான்னு சொல்கிறோம், கடைசியில் இவங்க வந்து இப்படிலாம் பண்ணுறாங்களேன்ற மாதிரி தான். ஆனால் கண்டினியூஸாக முத்துவை தான் பாராட்டிட்டு இருந்தாங்க. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று மண்ணா தான் சுற்றுவீங்க, இப்படிலாம் பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு தான் இருக்குதுன்ற மாதிரி சொல்லி இங்கே ஒரு விஷயத்த முடிச்சிட்டாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல மக்களே. அதுக்கப்புறம் வெளியே அவங்களுடைய டைம் இருக்கு இல்லையா, அந்த டைம் ஜோன் முடிஞ்சிருச்சு, ஃபோட்டோ எடுத்துட்டு கிளம்புங்கன்ற மாதிரி ஃபோட்டோ எடுத்துட்டு அவங்க ஃபேமிலி லீவ் ஆயாச்சு. இது ஒரு பக்கம். அடுத்து தீபக் கூட வந்து பேசினாங்க இல்லையா, தீபக் கூட வந்து அருண் பேசினது இருக்கு இல்லையா, ஒரு பக்கம் தீபக்கை வந்து இந்த ஃபேமிலி அருணோட ஃபேமிலி வந்து பேசியாச்சு. இப்போ வந்து அருணுக்கு தெரியும், அருண் போயிட்டு அதை பேசி முடிச்சுட்டு நான் உங்களை ஒரு பெரிய இலை மேலே வச்சு பார்க்குறேன்னா, நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி நான் பார்த்துட்டு இருக்கேன், இதெல்லாம் பண்ணிருக்கேன், அது எனக்கு கொஞ்சம் இதுவாயிருச்சு, தப்பாக போயிருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அருண் போயிட்டு தீபக் கிட்ட சாரி கேட்குறாரு. ஏன்னா தீபக்கோட ஃபேமிலி வந்து அருண் பண்ணதை சொல்லிட்டாங்க, இப்போ தீபக் பண்ணதையுமே சொல்லிட்டாங்க. இப்போ ரெண்டு சைடும் இருக்குல்ல, ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆகணும். ஸோ அந்த கேட்டகரியில் அருண் வந்து காம்ப்ரமைஸ் ஆகி சில விஷயங்கள் சொல்லிட்டார் அப்படின்றது நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஓகே, இது ஒரு பக்கம். இதுக்கு முன்னாடி, இது ரெண்டுத்துக்கெல்லாம் முன்னாடி ஒரு விஷயம் நடந்தது என்னன்னா, ஜெஃப்ரி அவர்கள் இருக்கார் இல்லையா, ஜெஃப்ரி வந்து ரொம்ப எங்கள் அம்மா வந்து ஓப்பனாக பேச சொல்கிறாங்க, எதா இருந்தாலும் ஓப்பனாக வெளிப்படுத்த சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு பயமாக இருக்குது, இந்த இடத்துல எது பேசினாலும் எந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணிடுவாங்களோ, அதை வேறு மாதிரி திருப்பி விட்டுருவாங்களோன்ற மாதிரி எனக்கு ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது, அதை கான்சியஸாக இருந்து தான் நான் செயல்பட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்னடா கான்சியஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஏதோ ஒரு பாட்டு பாடும்போது கூட அந்த பாட்டை கூட வேற மாதிரி திருப்பி விட்டுறாங்க, வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிடுறாங்க அப்படின்ற சில விஷயங்கள் நான் நடக்குது, அதுதான் பயமாக இருக்கு எனக்கு, அதனால தான் நான் பார்த்து பார்த்து பேச வேண்டியதாக இருக்குன்ற மாதிரி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி பேசுகிறாராம். யாரு? ஜெஃப்ரி அவர்கள். இந்த சுச்சுவேஷனில் தான் ராணவ் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். அந்த விஷயத்தை நான் பார்க்க மறந்துட்டேன் போல இருக்க மக்களே. ராணவ் என்ன சொன்னார்னா, மஞ்சரி ஏதோ வந்து பேரண்டிங்கை பற்றி பேசியிருக்காங்களாமே, மஞ்சரியோட மஞ்சரி வந்து பேரண்டிங்கை பற்றி ஏதோ பேசியிருக்காங்க, அதில் ராணவுக்கு உடன்பாடு இல்லை, உங்கள் அம்மா இந்த மாதிரிலாம் உன்னை வளர்த்துருக்கணும், இந்த மாதிரி உன்னை பொத்தி பொத்தி பாதுகாக்கிறது ஏதோ ஒன்று வந்து அது ரொம்ப தப்பாக இருக்குது, இதுவாக இருக்குன்ற மாதிரி பேசியிருக்காங்க. அது அவங்களோட பேரண்டிங், உங்களோட பேரண்டிங்கை பற்றி நீங்கள் பாருங்கள், அவங்களோட பேரண்டிங்கை பற்றி அவங்க பார்த்துக்கினாங்க. அதை பற்றி ஏதோ பேசியிருக்காங்க போல். நேற்று நைட்டு டிஸ்கஷன் போயிருக்கு, அதான் நான் பார்க்கல. அதை பேஸ் பண்ணி வந்து செம டென்ஷன் ஆயிடுச்சு எனக்கு. முத்து கூட வந்து கமெண்ட்டை பாஸ் பண்ணா, அதை கமெண்ட்டை பாஸ் பண்ணோடனே எனக்கும் செம டென்ஷன் ஆகிட்டு முத்துக்கிட்ட கேட்டோடனே அவன்கிட்ட நான் சொல்லிட்டேன், இல்லைடா எங்கள் அம்மா அதுக்கப்புறம் வந்து எச்சரிச்சாங்க, எனக்கு இது மாதிரி பண்ணாங்க இதெல்லாம் பண்ணாங்கன்னும் போது முத்து புரிஞ்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் அவனே வந்து சாரி சொல்லிட்டான், இதெல்லாம் பண்ணிட்டான். ஆனால் மஞ்சரி பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அவங்க ஏன் இப்படிலாம் பண்ணலாம், எப்படி இந்த மாதிரிலாம் பேசலாம், எனக்கு செம டென்ஷன் ஆயிடுச்சு, கடுப்பாயிருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருந்தார். அந்த சுச்சுவேஷனில் தான் என்ன பண்ணுறாரு, விஷாலும் வராரு. விஷால் வந்து மஞ்சரி அவர்கள் எப்படி தெரியுமா, அருண் நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்றத விட அருண் உங்கள் வார்த்தையில் பிழை இருக்கு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ஸோ நம்ம வார்த்தையில் பிழை இருக்கணும் போது நம்மளே ஒரு கான்சியஸாக யோசிப்போம்ல, அந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணி தான் மஞ்சரி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ அதை அங்கே கரெக்டாக எடுத்துகிட்டு யூட்டிலைஸ் பண்ணி கேம் ப்ளே பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு டிஸ்கஷனுமே போகுது. ஸோ மக்களை யாராவது அந்த ராணுவோட மேட்ரு பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு வீடியோ இருந்தால் கமெண்ட் பண்ணிடுங்க, இல்லைனா நானே தேடி கண்டுபிடிச்சி என்னதான் நடந்துச்சுன்றதை பார்த்துட்டு சொல்கிறேன். Bye guys.